Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான். India versus Sri Lanka first T20 first innings முடிச்சு அதை பற்றி என்னோட review. Rise India 213 for 7, very good. அவங்க எடுத்த ஸ்டார்ட் படி பார்த்தா 240 அடிச்சிருந்துருக்கணும். ஆமாம், 6 ஓவர்லேயே 74 ஓப்பனிங், பவர் பிளேலேயே 74 for 1 Jaiswal and Shubman Gill. Jaiswal வேறு மூடில் இருந்தார், செம்மையாக ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தார். பட் அகைன் ரெண்டே ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான். Opening 74 in 6 overs, அப்புறம் third wicket partnership 76 run. Suryakumar Yadav 58, Rishabh Pant 49, 213 போச்சு. டி20ல் ரெண்டு பார்ட்னர்ஷிப் போதும். ரெண்டு 50 பார்ட்னர்ஷிப் அடிச்சாலும் உங்கள்கிட்ட 175 180 போயிடும். நேற்று என் ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன் 55% I'm giving to Sri Lanka, provided Suryakumar Yadav Rishabh Pant தான் இவங்களுக்கு வந்து த்ரெட்டு. அவங்கள சீக்கிரம் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நிறைய சான்ஸ் இருக்குன்னு. பட் அவுட் பண்ண முடியல. அண்ட் அது ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. Suryakumar Yadav 58, strike rate of 223. அவர் விளாண்டு அப்படி தான் விளையாடுவார், உங்களுக்கு தெரியும். ரிஷப் பந்த் ஒரு 49, Jaiswal 40, Gill 34, Hardik Pandya struggling 9 runs தான் எடுக்க முடிஞ்சது. 90 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. ரயான் பராக் 7, ரிங்கு சிங் 1, அக்சர் பட்டேல் 10. ரைட், எனிவே பத்திரானா சூரிய இவர் ஸ்ரீலங்காவோட கேப்டனோட தியரி எனக்கு புரியவே இல்லை. அந்த அசலங்கா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு எதிராக கேப்டன்சி பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் ஸ்ரீலங்காக்கே இப்போ தான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் ஃபுல் டைமாக. ரைட், ஏன்னா அவர் பண்ண சில எரர் வந்து எஸ்பெஷலி சூரியகுமார் பேட்டிங் வரும்போது எல்லாருக்குமே தெரியும், அவர் ஃபைன் லெக் ஸ்கொயர் லெக்கில் தான் மோஸ்ட்லி அடிப்பாருன்ட்டு. ஸ்கொயர் லெக் அப்போ தான் ஃப்ளிக் பண்ணுறாரு. டீப் ஃபைன் லெக் வச்சுக்க வேண்டாமா, extra cover, deep extra cover, deep பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு ஃபைன் லெக் ஓப்பன் அவுட்டார். அந்த இடத்துல 2 ஃபோர் அடிச்சார். அப்புறமா லேட்டாக ஃபீல்டரை கொண்டு வர்றாரு, அந்த ஃபீல்டர் கேட்ச் வர விட்டார். ஒரே ஓவரில் நடந்ததெல்லாம் 15 ரன்னோ 11 ரன்னோ தான் சூரியகுமார் யாதவ். அப்போ மட்டும் அவர் அவுட் பண்ணி தான் ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். And Theekshana 18th over bowling போடுறாரு. I don't understand எதுக்கு அவர் 18th over வரைக்கும் வச்சிங்க. ஸ்டார்டிங்கில் முடிச்சிருக்கணும். நான் Theekshana was very expensive, 4 over 44 off late அவர் சரியாகவே பர்ஃபார்ம் பண்ணல. அண்ட் வேற அசரங்கா பாருங்க, ஒரு விக்கெட் 28 ரன்ஸ், 7 ரன் தான் அவர் கொடுத்தாரு அந்த ஸ்பின்னர். அண்ட் அவர் இன்னொன்று புரியாத புதிர் எனக்கு வந்து மதுஷங்கா அவர் வந்து இன்ஜூர்டு, அவர் எதுக்கு திடீர்னு பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தாங்கன்னு தெரில. 15 ரன் கொடுத்துட்டாரு எவ்ரி ஓவர், 3 ஓவரில் 45 ரன். இந்த மாதிரிலாம் பிளண்டர் பண்ணாங்கன்னா ஐ எக்ஸ்பெக்டட் பின்னூறு பெர்னாண்டோவும் சமிந்தோ விக்ரசிங்கே விளையாடுவாங்க. லங்கா பிரீமியர்ல பிரமாதம் விளையாடிருக்காங்க. 21 வயசு பசங்க, எம்ஆர்எஃப் பேஸ் ஃபவுண்டேஷனில் ரெடியாக போயிருக்காரு இந்த விக்ரசிங்க. இருந்தாலும் சான்ஸ் கொடுப்பாங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்காம இவரை கொண்டு வந்தாங்க மதுசங்கா, இன்ஜூர்டு பிளேயரை. அதுதான் இஷ்டத்துக்கு அடிச்சாங்க. அந்த அஷிதோ ஃபெர்னாண்டோ அவுடேட்டட் ஆகிட்டார், அவருக்கும் நிறைய அடி விழுந்தது. 1 for 47, அதுவும் அடிக்க போய் கடைசியில் அவுட். 11.8 அவரோட ரன் ரேட்டு சொல்ல ஆவரேஜ் அவர் கொடுத்தது எக்கனாமி ரேட்டு. தசுன் சானாக்கா 1-2 ஓவர் மேலே நடுவில் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு மீடியம் ஃபாஸ்ட் ஒரு நேகிங் லென்த்தில் வருமா, அது கஷ்டம் சம்டைம்ஸ் அந்த பால் விளையாடுறது. பட் மேபி ஃபர்ஸ்ட் மேட்ச் போக போக கற்றுப்பாராங்க. பத்தினா நம்ம எதுக்கு 6th அட்டாக்கை கொண்டு வரீங்கன்னு தெரில. கடைசியில் அவர் தான் 4 விக்கெட் எடுத்தார்.
கடைசியில் அடிக்க போய் எட்ஜ் ஆகி கிட்ஜ் ஆகின்னு 40 ரன்னு போயிடுச்சு அவர் ஒரு 4 ஓவரில். பட் our starting நம்ம மிடிலேயே கொண்டு வந்தாருன்னா ரிஷப் பந்தையோ கில் சூரியகுமார் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் அவுட் பண்ண 4 பேரையும் பாருங்கள். சூரியகுமார் யாதவ் டிராப்டு 15 ரனில் எல்பிடபிள்யூ பத்திரானா. அப்புறம் ஹார்திக் பாண்டியா பேட்டர் எங்கே இருக்குது, பால் எங்கே இருக்குன்னு தெரியல, என்னமோ ஃப்ளிக் பண்ண போனார். இப்போ இன்சைட் எட்ஜ் ஆகி, இன்சைட் எட்ஜ் கூட இல்லை, பேடில் பட்டு போல்டு 9 ரன். ரயான் பராக் எல்பிடபிள்யூ 7 ரன் பத்திரானா. ரிஷப் பந்த் போல்டு 49 பத்திரானா. எதுக்கு இது சொல்கிறேன்னா, இந்த 4 விக்கெட்டுமே ஃபீல்டர் ஹெல்ப் இல்லாமல் அவுட் பண்ணது. ஃபுல்லாக LBW bowled. That means they can't see the ball. அந்த ஸ்பீடு அவங்களுக்கு சரியாக ஜட்ஜ் பண்ண முடியல. பாருங்க, 2 எல்பிடபிள்யூ 2 போல்டு, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் ரிங்கு சிங்கு போல்டு 1 ரன். கடைசியில் வந்துட்டு அவர் ப்ளே பண்ண முடியாது. அசித்தோ பெர்னாண்டோ எடுத்தது. இந்தியாட்ட 5 போலர் தான் இருக்குது. சிவம் டூபே பால் தான் ரயான் பராக் விளையாடுறாரு. ஸோ மேபி அவர் 1-2 ஓவர் போட தேவைப்படலாம். ஏன்னா ஹர்ஷதீப் சிங், சிராஜ், ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், பிஷ்ணா 5 விக்கெட் 5 போலர் தான் இருக்காங்க. அண்ட் பாப்பா இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. அவங்ககிட்ட பேட்டிங் நல்லா இருக்குது. Bowlers win you matches and bowlers win you tournaments. சரியாக போலிங் போடலன்னா ஹார்திக்கோட 4 ஓவர் is very crucial. இங்கே அவங்ககிட்ட நிஷாங்கா, ஏகப்பட்ட மெண்டிஸ் இருக்காங்க. குஷால் மெண்டிஸ், கமிந்தா மெண்டிஸ், குஷால் பெரேரா, சரித்ரா அஸ்லங்கா, தசுன் ஷனகா, அசரங்கா, 7 நம்பர் வரைக்கும் நல்ல பேட்டிங் இருக்குது. And we have to wait and see எப்படி இந்தியா போலிங் போட போகிறாங்க, ஃபீல்டிங் எப்படி பண்ண போகிறாங்கன்னு. எனிவே, கம்பீரோட first match as a full time coach. And Suryakumar யாதவும் permanent நினைக்கிறேன் T20 captain அவருக்கு. பார்ப்போம். ப்ரெசன்ட் கேப்டன் பத்திரானா தான் அவுட் பண்ணார். ஃபார்மர் கேப்டன் ஹார்திக் பாண்டியா பத்திரானா தான் அவுட் பண்ணார். எனிவே, அவங்க போன வேகத்துக்கு 240 அடிச்சிருக்காங்க. அதுபடி பார்த்தா 27 ரன் ஷார்ட் தான். பார்ப்போம். 203 for 7 as of now. ஒழுங்காக போலிங் போட்டு இந்தியா can win. 1-2 over இங்கே எங்கே போனால் கூட எனி திங் can happen. பக்கா batting pitch, full house crowd பள்ளிக்கல்லையில். பார்க்கலாம் என்ன ஆகுது. உங்கள் ஒப்பீனியன் இதுவாக சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.